டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் எதிர்பார்ப்புகளை இலகுவாக அடைய சில நுட்பங்கள் இருக்கலாம். எங்கள் எதிர்பார்ப்புகளை அடைய வேணுமென்ற வேணவா அல்லது தீராத ஆசையாக இருந்தால் அதுக்காக நாங்கள் கஷ்டப்பட வந்து ஏற்படுகிறோம். இந்த நிலையில் இன்றைய எண்ணக்கருவாக இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்தது அல்ல, மனத்தை சார்ந்தது. இது நான் சொல்லல, பெர்னார்ட் ஷா என்ற ஒரு அறிஞர், பிரிட்டிஷ் அறிஞர் சொன்னார். அதாவது இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்தது அல்ல, மனத்தை சார்ந்தது என்று பெர்னார்ட் ஷா என்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்கார். அது பற்றித்தான் நாங்கள் இன்று உங்கள் முன் அலச வந்துள்ளோம். அதாவது பணம் எவ்வளவு வேண்டுமானாலும் தேடிக்கொள்ள முடியும், இன்பமாகவும் துன்பமின்றியும் வாழவும் உள்ளத்தில் மனத்தில் எடுக்கின்ற முடிவின் அடிப்படையிலே கிடைக்கும் என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது பணம் இருக்குத்தானே என்றுட்டு மூக்கு முட்டை தின்னலாம், நெட்டு நிமிர்ந்து கிடக்கலாம். அடுத்தது டொய்லெட்டுக்கு அடிக்கடி போய்க்க தெரியும். அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டால் அமுதமும் நஞ்சன்னு சொல்லுவினோம். அதே போல் அதிகமாக சாப்பிட்டால டொய்லெட்டுக்கு அடிக்கடி போக வேண்டி இருக்கு. ஆகவே பணம் இருக்கிறதால சில வியாதிகளையும் ஏற்படுத்தும், சில வேண்டாத உறவு பகைகளையும் ஏற்படுத்தும். அப்போ மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னு சொன்னால் பணத்தில் இல்லை, மகிழ்ச்சி ஏற்படுகிறது மனத்தில். எப்படி மனத்தில்? அவர் பெர்னார்ட் ஷா சும்மா சொல்லுங்க, இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்து இல்லை, மனத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறோம். மனத்தில் நாங்கள் சிந்தனையை வளர்க்க வேணும். அப்படி எப்போ இன்பம் என்றால் என்னென்னு முதல்ல பார்ப்போம். எப்படி நீங்கள் சிந்திக்கிறீங்க, நான் சொல்கிறது என்ன, நீங்களோட சிந்தனை பாருங்க. இன்பம் என்றால் மகிழ்ச்சி, சந்தோஷம். எமது எதிர்பார்ப்பு நிறைவேறும் போது கிடைக்கின்றது. அதற்கு பணம் காரணம் இல்லை, உள்ளத்தில் எடுக்கின்ற முடிவும் திட்டமிடலும் தான் காரணம். அது ஒன்று. ரெண்டாவது துன்பம். துன்பம் என்று அப்படி வரும்? துயரம், கஷ்டம். எமது கையில் பணமின்றி இருப்பது காரணம் இல்லை, உள்ளத்தில் தவறான அணுகுமுறையில் எடுத்த முடிவும் தவறான திட்டமிடலும் தான் காரணம். பாருங்க, பணம் உள்ள போது அளவுக்கு மீறி செலவழித்து சந்தோஷமாக இருக்கிறோம். பணம் இல்லாத போது யாருடைய பணத்தையாவது தட்டி பறிக்கணுமென்ற ஒரு தவறான எண்ணம் தான் தோன்றும். அதனால துன்பப்படும்.
பணம் உள்ள போது அளவுக்கு முறை செலவழித்து மகிழ்ச்சியாக இருக்க பார்க்குறோம். பணம் இல்லாத போது துன்பப்படுகிறோம். அதாவது தவறான வீட்டலுக்கும் தலையை கொடுப்போம், அது துன்பப்பட வாய்ப்பு. ஆகவே மகிழ்ச்சியை தீர்மானிப்பது அந்த பணம் அல்ல. பணம் எப்படியோ கெட்டதை தான் செய்யப்போகும். ஆகவே நாங்கள் பணத்தை விட்டுட்டு மனத்தாலே பணத்தையும் கட்டுப்படுத்த முடியும், உறவுகளையும் கட்டுப்படுத்த முடியும். பணம் எமது முடிவையும் திட்டமிடலையும் நடைமுறைப்படுத்த உதவலாம். ஆனால் வாழ்வின் இன்ப துன்பத்துக்கு காரணமாகாது. ஆகவே உள்ள மனம் என்பது சிறந்த முடிவையும் சிறப்பாக செயல்பட பயன் தரும் திட்டமிடலை மேற்கொள்வது. ஆகவே நாங்கள் மனத்தால் தான் நாங்கள் நல்ல திட்டமிடலை எடுக்கிறோம். உதாரணமாக நாம் எங்கே தவறு செய்கிறோம் என்றால், ஒன்று நாம் எடுக்கின்ற முடிவுகளின் அடிப்படையில் தான் வாழ்க்கை அமைகிறது. அந்த முடிவுகளின் அடிப்படையில் ஒன்று தொழிலின்றி பணம் ஈட்ட முடியாது. ஆகவே வருவாய்க்கு அதிகமாக செலவு செய்தால் துன்பம் வரும். அடுத்தது கிடைக்கும் வருவாயில் செலவை குறைத்து சேமிப்பை பெருக்கினால் மகிழ்ச்சி வரும். இது எப்படி முடிவெடுக்கிறோமா? அடுத்து அப்படி இப்படி இப்படி எப்படியோ வரும் என்று ஒரு எதிர்பார்ப்பை வளர்த்து கொண்டு பணத்தில் ஈடு செய்கிறீங்க. ஆகவே அப்படி ஈடு செய்வது நன்மை தராது. எனவே எதிர்பார்ப்புகள் இடம்பெறாத போது எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தையே தரும் என்று நான் ஒரு கவிதை எழுதி, அப்போ கிடைக்காத போது நாங்கள் துன்பப்படப்போம். ஆகவே மனித மனத்தால் எவ்வாறு நாங்கள் எங்களை வடிவமைத்துக் கொள்கிறோமோ அதனால் நாங்கள் மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ளலாம். ஒழிய மகிழ்ச்சி தரும் என்றதுக்காக பணத்தை சாட்டாக கொள்ள வேண்டாம். மனத்தாலே அல்ல உள்ளத்தாலே மகிழ்ச்சியை உருவாக்க திட்டமிட்டு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.